உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மையை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்களே, சொல்லணுமா, உங்களுடைய பேச்சு கூட மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அந்த லெவலுக்கு ஒருத்தருடைய சூழலை புரிஞ்சு அந்த இடத்திற்கேற்ப உங்களை மாற்றி அமைச்சிக்குவீங்க. அந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்கக்கூடிய மனசும் நல்ல சிந்தனையும் எப்பவுமே உங்களுக்கு உண்டு. ஆக தெய்வ ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நாட்டம் உண்டு. வாழ்க்கையில் என்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, உங்களால் பலன் அடைஞ்சவங்க இருப்பாங்க. கெட்டவங்க யாரையும் பாதிக்கப்பட்டவங்க யாரையும் கை காட்ட முடியாது. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்க நீங்கள், பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு அடிமையானவங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாசத்துக்காக எதையும் வளைஞ்சு கொடுப்பீங்க. ஆனால் உங்களை அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா அந்த இடத்துல நிற்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வைராகியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அப்பேற்பட்ட உங்களது வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நிறைய சிரமங்களையும் கடந்து வந்துட்டீங்க. நிறைய நம்பிக்கை துரோகங்கள், உங்களை மற்றவங்க பயன்படுத்தக்கூடிய நிலை. நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லதை அங்கே எடுத்துக்காம ஏதாவது ஒன்று நீங்கள் செய்ய முடியாத போனால் அந்த கெட்டதை, அந்த நெகட்டிவை வச்சு உங்களை டோட்டலாகவே குறை பழி சுமத்தி ஆக மொத்தத்தில் நல்லதை செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போது இங்கே விஷயம் என்னென்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்றவங்க யாருங்க நினைக்காதது தான் பிரச்சனை. அப்போது இங்கே யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. என்ன செய்தும் நீங்கள் யாரையும் மனசையும் திருப்தி அடைய செய்ய முடியாது. அந்த நிமிஷம் அது திருப்தி அளிக்குமே தவிர அடுத்த நிமிஷமும் நீங்கள் அவங்க எதிர்பார்க்குறத செஞ்சால் தான் அந்த இடத்துல நீங்கள் வந்து அவங்கள ஓகே அப்படின்ற அளவுக்கு அந்த நற்பெயரை எடுக்க முடியும். அப்போது இங்கே திருப்தி எங்கே இருக்குன்னா உங்கள் வளர்ச்சியில் இருக்குது, உங்கள் முன்னேற்றங்களில் இருக்குது. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி இல்லை, பெரிய இலக்கை நீங்கள் அடையும் பொழுது தானாகவே உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நிற்கக்கூடிய சூழல்கள் உண்டாயிடும். அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் சில நம்பிக்கை துரோகங்களால் மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. அதனால் தொழில் சார்ந்த ரீதியில் பல இழப்புகளையும் சந்திச்சிட்டீங்க. காரணம், குரு பகவான் கடந்த காலகட்டங்களில் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிட்டார். தனகாரகனும் லாபகாரகனும் மூன்றாம் இடத்துல மறைஞ்சா அந்த தொழில் சார்ந்த பல விரயங்களை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. அந்த விரயங்களால் கடன் சுமைகளுக்கு ஆளாகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை. பல பேருக்கு நல்லது செஞ்சு நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பி ஏமாந்தீங்க. இப்போ உங்கள் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் பல்வேறு விதமான இக்கட்டுகளை சந்தித்து நெருக்கடிகளுக்கு ஆளாகி வட்டிக்கு வட்டி வாங்கி உங்கள் நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்ற ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் எல்லாம் பண்ணியும் இங்கே எதுவுமே ஓப்பனாக சொல்லணும்னா இவ்வளோ 10 முறை பண்ணீங்க, பட் ஒரு முறை பண்ணாத போது உங்களுடைய நம்பிக்கை கெடுது. அப்போ இதனால் இங்கே இதற்கு நிரந்தர தீர்வு என்னென்னா, ஒட்டுமொத்த பிரச்சனை விட்டு வெளியில் வந்து நீங்கள் வளர்ச்சி அடையணும். அந்த வளர்ச்சி இந்த குரு பெயர்ச்சியால் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். காரணம், அவர் பெயர்ச்சி ஆகி நிற்கக்கூடிய இடம் ரிஷபம். உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் ரொம்ப நல்லவர். அவருடைய வீட்டில் சூரிய பகவானது சாரத்தில் நின்று அருமையான அமைப்பில் கிருத்திகையில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடமே 180 டிகிரியில் உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்த்துருவார். அப்போ 10ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார்னா அதை விட உங்களுக்கு அகச்சிறந்தது என்ன இருக்குது? அருமையான அமைப்பு. தொழிலில் டாப் லெவல் பெரிய இலக்கை அடைய போகிறீங்க. ஏற்றுமதி இறக்குமதி, குறிப்பாக வண்டி வாகனங்கள், கனரக சார்ந்த விஷயங்கள், அந்த இடத்துல இருந்து குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வண்டி வாகனங்கள் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே டாப் லெவலில் ஒரு மேன்மையை அடைய போகிறீங்க. பெரிய லெவலில் யோகத்தை அடைய போகிறீங்க. குறிப்பாக ஆடு மாடு உயிர் ஜீவனாம்சங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். ரொம்ப நல்ல மேன்மைகள் அளிக்கும். 4ஆம் இடம் வந்து பூமி சார்ந்த இடம், ரியல் எஸ்டேட் சார்ந்த இடமெல்லாம் அருமையாக இருக்கும். குறிப்பாக விவசாயத்தார் சார்ந்த துறையில் ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சவங்களுக்கும் ரொம்ப உழைப்பு உழைப்புன்னு பட்ட பாடுக்குண்டான பலனை எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குன்னு நினச்சவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல மேன்மையை நீங்கள் அடைய போகிறீங்க. அப்போது இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரது பார்வை உங்களுக்கு பாக்கியத்தில் விழுது, 8ஆம் இடத்துல விழுது. அஷ்டமத்தில் குரு பகவான் பார்வை விழுறதே உங்களுக்கு ஒரு பாக்கியம்தான். ஏன்னா இந்த 8ஆம் வீடு தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில் தரக்கூடிய கஷ்டங்கள், வறுமை, தண்டனைகள், ரொம்ப அவமானங்கள், இது எல்லாத்தையும் சார்ந்த இடம் அது. அந்த இடம் பலவீனம் அடையக்கூடாது. ஆனால் அந்த இடத்த குரு பார்த்தால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி பிரகாசங்கள் கிடைச்சி அதிர்ஷ்டங்கள் உண்டாயிடும். அதிர்ஷ்டங்கள்ன்றது மாபெரும் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு இந்த முறை இருக்கு. ஏன்னா தனகாரகன், தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி 4ஆம் வீட்டில் நின்று அஷ்டம ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அது எங்கே வேணாலும் பம்பரில் அடிக்கலாம். உங்களுக்கு 100 பேரில் போய் 100 பேர் ஒரு இடத்துல பொருள் வாங்கி அந்த 100ல் ஒருத்தராக உங்களுக்கு நீங்கள் அங்கே செலக்ட் ஆகி சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு சூழல், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். அதிர்ஷ்டங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் டாப் லெவலுக்கு போகலாம். என் வேலையில் இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 100% கிடைக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க. ஏன்னா 10ஆம் வீட்டை குரு பார்க்கிறார் அல்லவா.
அப்போது கடந்த காலகட்டங்களில் நடந்த அவமானங்கள் எல்லாத்தையும் தாண்டி வெற்றிகள் அடையக்கூடிய காலமாக இருக்கும். தொழில் வேலை சார்ந்த ரீதியில் இருந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத அளவுக்கு வேலை மேலேயே வேலையே வேண்டாம், வீட்டிலேயே படுத்து உட்காந்துக்கலாமான்ற அளவுக்கு ஜாமாய் நின்று இருந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அது எல்லாமே சரியாகி மீண்டும் ஆக்டிவாக நீங்கள் வேலையில் இறங்கி சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சினிஃபீல்டு குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. உயர்தரமான மேன்மைகள் அடைய போகிறீங்க. ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க, படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள். கும்பராசி அன்பர்கள் ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு 100% இந்த தருணத்தில் திடீர் வெற்றி, மாபெரும் வெற்றியாக இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு அந்த குரு பகவானது பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ வெளிநாடுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். வெளிநாடு வரைக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாத்தோட வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இதை சார்ந்த வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் சுபகாரியம் சுப விஷயங்கள் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு திடீர் அவங்களுக்கு வந்து திருமண மேன்மைகள் நடக்கலை, அவங்களுடைய வாழ்க்கையில் வேலை சார்ந்த வாய்ப்புகளும் தொழில் சார்ந்த பாதிப்புகள் இருக்குது, இல்லை கணவன் மனைவி பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளே இருக்குன்னா கண்டிப்பாக இந்த தருணத்தில் அது அழகாக சரியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச வரம் பாக்கியமாக இருக்கும். திருமண மேன்மைகள் கும்பராசி என்பவர்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையும். நீங்கள் பட்ட சில அவமானங்களும் முயற்சி எடுத்து எல்லாம் நெருங்கி வந்து தோல்வியான அந்த திருமண மேன்மைகளும் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சரியாகக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். மறுமணம் ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சிங்க, முயற்சி எடுக்கிறேன், எந்த மறுமணமும் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் மறுமணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அடையும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குறிப்பாக சொல்லணும்னா புத்திர பாக்கியம் இல்லையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் அவரது பார்வை உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மை அளிக்கக்கூடிய விதமாக டைரக்டாக அவர் 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் 100% உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் பாக்கியமாக இருக்கும். குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த ஆரோக்கியத்தில் இருந்த சில பாதிப்புகள் எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ட்ரீட்மெண்ட்னால பலன் இல்லாமல் இருந்திருக்கும். என்னன்னே தெரியல. சில விஷயங்கள் சில டாக்டரால் மருத்துவரால் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே சில பிரச்சனை சந்திச்சவங்க இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைலாம் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும், சரியாயிடும். அந்த வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இந்த தருணம் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை அளிக்கும். நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில செயல்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதனால் மன வருத்தங்கள் கிடைக்கும். அந்த வருத்தத்தினால சரியாகுமான்ற ஒரு வேதனை உங்களுக்குள்ளே இருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசி அன்பர்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு திருமண மேன்மைகளுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு திருமணத்திற்குண்டான முயற்சிகள் ரொம்ப நாளாக எடுக்கிறோம், ஆனால் எதுவும் கைக்கூடி வரலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தருணத்தில் கைக்கூடி வரும். மேற்கொண்டு நீங்கள் பார்த்து பார்த்து செய்த திருமணம் அவங்களுடைய வாழ்க்கையவே கேள்விக்குறியாகக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உண்டாக்கிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா அதை நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது சரியாகக்கூடிய காலமாக இந்த வருடம், இந்த குரோதி வருடம் உங்களுக்கு ஆகும். இந்த 2024 மே மாதம் ஆகக்கூடிய gurupeyarchi உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு வரம், ஒரு பாக்கியமாக இருக்கும். மேற்கொண்டு பெற்ற பிள்ளைகளுக்கு கல்வி ரீதியில் மேன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். உங்களது வாழ்க்கையில் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தினால் மாபெரும் வெற்றியை அடையிறது மட்டும் அல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த காலம் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு நான்காம் வீடுன்றது அம்மா வீடு, தாய் சம்மந்தப்பட்ட விஷயம். தாய்க்கு ஆரோக்கிய ரீதியில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் பார்க்கறது ரொம்ப நல்லது. கடந்த காலகட்டங்களில் இழப்புகள் உங்களுக்கு வேண்டியவங்களே நீங்கள் இழந்து பாதிக்கப்பட்டவங்க பல பேர் இருக்கீங்க. அந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் தாண்டி சாதிக்கணுன்ற லட்சியத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த சாதிக்கிறதுக்கு உண்டான லட்சியமாக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு கிடைக்கும். கவலைகள் வேண்டாம், முயற்சிகளை பலப்படுத்துங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இதற்கு உறுதுணையாக உங்கள் ஜாதகம் முழுமையான சப்போர்ட் பண்ணணும். அப்போது அந்த ஜாதக ரீதியில் இருக்கக்கூடிய பலன்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு மேன்மையாக இருக்குன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க ரீதியில் இருக்கக்கூடிய பலன்களும் ரொம்ப அவசியம். ஏன்னா இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். அப்போ உங்கள் ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம் இல்லையா? அதில் இந்த குரு பகவான் சர்வாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பரல்கள் பெற்றிருக்காரோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன்னா இவர் அந்த சர்வாஷ்ட வர்க்கத்தில் ஒருவேளை 3 பரலுக்கு மேலே 4, 5, 6, 7 பரலெல்லாம் இருந்துட்டால் இவர் அந்த இடத்துல நின்று உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமே வேறு. அது பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் உங்களுக்கு 10-20 வருடம் போனாலும் நீங்கள் அப்போ நினச்சி சொல்லுவீங்க, நாம் இந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்கிறோன்னா அந்த வருடம் தான் எனக்கு திருப்பு முனையாக இருந்தது, பெரிய லெவலில் மேன்மைகள் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அதுவே 3க்கு கீழே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு ட்ராப் ஆகிடும். அதனால் எதையுமே நாம் ஆழ்ந்து ஆராய்ந்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. 100% வெற்றிகள் அடைவீங்க. ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.